Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு vlog பார்க்கலாம். இன்றைக்கி நாகர்கோவிலில் பொருட்காட்சி போட்டிருக்காங்க, அங்கே தான் போயிட்டுருக்கோம். செம்ம மழை, இப்போது மழை சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சி. ஸோ நல்ல மழை தான், சும்மா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம்.
ஃபேஸ் ரிவீல் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சேன்.
ஓ, ஃபேஸ் எல்லாம் போட்டாச்சு.
உன்னோட ஃபேஸ் ஆல்ரெடி தெரியும். ஆமா.
மே மந்த்னால வந்து பொருட்காட்சி போட்டாங்க. ரொம்ப வெயிலாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சட்டுன்னு கிளைமேட் மாறிடுச்சு. நல்ல மழை, கிளைமேட் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் போல் தான் நாங்கள் போயிருந்தோம். டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ருபீஸ் போட்டிருக்காங்க பர் பர்சன். அதில் வந்து மேலே எழுதியிருக்காங்க பார்த்தீங்களா,
அஞ்சு தானே?
முந்நூற்றம்பது. ஆமாம்,
அஞ்சு
ஏ டிக்கெட் காணி தொண்ணூறா?
நல்லா போட்டிருக்காங்க. வா, ஆனா எழுபது.
வீடியோ. ஆமாம், உள்ளே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் இப்படி தான் பண்ணியிருந்தாங்க. டிசைன் லண்டன் பிரிட்ஜ் மாதிரி. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா Burj Khalifa, twin tower, Eiffel tower எல்லாமே சும்மா டிசைன் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. நாங்கள் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் போல் போயிருந்தோம். அந்த டைமில் இப்படி தான் இருந்துச்சு. ஆனால் மழை வர்றதுக்கு ரெடியாக இருக்குது பார்த்துங்க, வானத்தை பாருங்கள். மே மந்த்து வெயில் காலம், அதனால் இந்த பொருட்காட்சி போட்டிருந்தாங்க. பட் இப்போ மழை ஆரம்பிச்சிடுச்சு. மழை, தண்ணி, சகதி, சேறு அப்படின்னா ஃபுல்லாகவே இருந்துச்சு. உள்ள Street shopping மாதிரி நிறைய ஷாப்ஸ் இருந்துச்சு. நமக்கு என்ன வேணுமோ எல்லாமே வாங்கிக்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. நான் ஃபோன் கேஸ் கடைக்குள்ளாடி போயிருந்தேன். பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறைய கலெக்ஷன் இருந்துச்சு. நான் போகிற டைம் பார்த்து கரண்ட் போயிடுச்சு. நான் என் ஃபோனுக்கு ஒரு கேஸ் வாங்கினேன். ஆனால் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லி தான். இது வந்திங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸு இந்த கேஸு. ஆனால் பிடி நிறைய ஷாப்ஸ் இருந்துச்சு. நமக்கு ரொம்ப பிடிச்ச நம்ம ஸ்கூல் படிக்கும்போது இருந்த சாக்லேட்ஸ் எல்லாமே பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பி. நானும் எனக்கு பிடிச்ச சாக்லேட்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கினேன். அதுக்கப்புறமா எந்த ஷாப்புக்கு போனோன்னா, இது ஒரு சூப் கடை. நிறைய வெரைட்டியான சூப் பொடிகள் எல்லாம் வச்சுருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா முடக்கத்தான் இலை சூப், முருங்கை இலை சூப், அப்புறம் வந்து நாவல் விதை சூப், இந்த மூணு தான் வாங்கியிருந்தோம். இவங்க ட்ரையலுக்குமே ஏதாவது சூப் நம்ம ட்ரையலுக்கு நம்ம குடிச்சு பார்க்குறது கேட்டோன்னா உடனே ரெடி பண்ணி தந்தாங்க. அப்புறம் நாட்டு பொருட்களில் வந்து செய்த கொள்ளு சாதப்பொடி, அப்புறம் கருவேப்பிலை சாதப்பொடி, அப்புறம் முருங்கை இலை சாதப்பொடி, அப்புறம் இட்லி பொடி, அப்புறம் லட்டு எல்லாமே வச்சுருந்தாங்க. எல்லாமே நல்லாவே இருந்துச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் போன ஷாப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊறுகாய் கடை.
ஊறுகாயில் அவ்வளோ வெரைட்டி ஊறுகாய் வச்சுருக்காங்க. நான் இப்போ டேஸ்ட் பண்ணுறது இது வந்து பூண்டு ஊறுகாய்.
இங்க எல்லாம் அந்த
இஞ்சி, மாங்காய், தக்காளி, மிளகா சாப்பிட்டு பாருங்க.
கொஞ்சம் போதுமா இருக்கு.
எல்லாமே வந்து ட்ரையல் பார்த்து நமக்கு எது பிடிச்சிருக்கோ அது வாங்குற மாதிரி தான் இருந்துச்சு. பார்த்திங்கன்னா இஞ்சி புளி, தேன் நெல்லிக்காய், அப்புறம் நெல்லிக்காய் ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், பூண்டு ஊறுகாய், அடை மாங்காய், அப்புறம் மிளகு ஊறுகாய், அப்படி இப்படின்னு.
ஏ கைதா டெஸ்ட்.
இது வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி.
என்ன யாரெல்லாம் வாங்க டெஸ்டிங் பிளேட்டு.
யாருக்கு தெரியும்? இனிக்குது, இனிக்குது, இது இனிக்குது.
வாங்கியாச்சு வாங்கியாச்சு. இஞ்சி புளியா போதும். ஜெஸ்ஸி ஜெஸ்ஸி ட்ரை ட்ரை.
இது ட்ரை கை.
டிஷ்யூ இருக்கு. ஆ
மிளகு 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 ஊறுகாய்.
மிளகு.
நாங்கள் என்ன ஊறுகாய் வாங்கினோம் அப்படின்னா தேன் நெல்லிக்காய், நெல்லிக்காய் ஊறுகாய், பூண்டு ஊறுகாய் தான் வாங்கினோம். ப்ரைஸுமே அஃபோர்டபுளாக தான் இருந்துச்சு. ரைடு எதுவுமே ஓப்பன் ஆகலை. இந்த ரைடு மட்டும்தான் போயிட்டு இருந்துச்சு. ஸோ பசங்க போய் கேட்டாங்க. இவங்க மூணு பேருக்கு மட் மட்டுமே அந்த ரைடு ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ஃபுட்டு எதுவுமே இல்லை. மழைனால வந்து எல்லாமே க்ளோஸில் தான் இருந்துச்சு. ரெண்டு மூணு ரைடு மட்டும்தான் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. வேறு வழி இல்லாமல் காலிஃப்ளவர் பக்கோடா, டெல்லி அப்பளம் மட்டும் வாங்கி சாப்பிட்டோம். அப்புறம் எதுவுமே ஓப்பன் ஆகலை, எல்லா இடமே காலியாக தான் இருந்துச்சு. லாஸ்ட்டாக ஒரு வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். மழை வந்து எல்லாமே ஸ்பாயில் பண்ணிச்சு. பட் வந்து இந்த வெயில், அவ்வளோ வெயில் அடித்ததுக்கு இந்த மழை கண்டிப்பாக தேவை. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வீடியோவை லைக் பண்ணுங்கள்.